நடிச்சாலும் நல்லா இருக்கும் பேசினாலும் நல்லா இருக்கும் ரசிக்கும் முடியாது பண்ற எல்லாமே அவர் மறுபடியும் ஒரு வயதில் வந்து ஆகிட்டே வந்தார் அதுவே அவ்வளோ அழகா இருந்தது பாக்கு அண்ட் ஐம் ஷோர் இந்தியன் டூக்கு இவர் ஒரு மிகப்பெரிய பில்லரா இருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து தெரியும் சித்தார்த்த அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேசாடி அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்ட சங்கர் சார் அவர்கள் வந்து எனக்கு சினிமா வாழ்க்கையில நிறைய வாய்ப்பு கொடுத்தார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சார் 21 வருஷத்துக்கு அப்புறம் அனுபவாசம் அவர் என்ன கடைசி வரத்தை எனக்கு அறிமுகப்படுத்தி வாய்ப்பு கொடுத்துருக்கார் சோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூட நான் அவரை சொல்லுதாச்சு थैंक यू so much for everything சங்கர் சார் and 21 years நீங்க போட் வந்தா சோ थैंक यू so much for believing in me முக்கியமாக ஒரு ஒரு புதுமுகமாக நீங்கள் என் மாதிரி சேர்த்து நம்பிக்கை இல்லை ஒரு நடிகராக நீங்கள் இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்குற இந்த பொறுப்பு நான் அவ்வளோ ஈஸியாக மீண்டும் போக மாட்டேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய ஒய்ஃபையும் என்னோடய காதலையும் இந்த படத்தை சேர்த்துருக்கேன் அண்ட் இந்தியன் ஃபில் வில் ஆல்வேஸ் பி ஒன் ஆஃப் மை ஃபேவரேட் கேரக்டர்ஸ் பிகாஸ் நிறைய பேர் கேட்பாங்க ஒரு படத்தில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கதாபாத்திரத்தை நடிக்கிறீங்க ஒரு நடிகரா இருந்தப்போ உங்களுக்கும் நிறைய உங்களோட பிலிங்ஸ் இருக்கும் அந்த கதாபாத்திரம் வேற மாதிரி பேசினாங்க இந்த கதாபாத்திரம் அவங்க எங்களோட எவ்வளோ சேர்ந்து போவது எவ்வளோ முரணாக கேட்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த கடந்த இருபது வருஷத்தில் நான் நடித்த படங்கள் நிறைய என்னோட பர்சனல் கேரக்டர் இந்த கதாபாத்திரத்தில் இருக்கிறதான் நான் பார்க்குறேன் அண்ட் வேறுனர் வந்து எனக்கு இந்த பொறுப்பை கொடுப்பது கொடுக்கறப்போ அந்த வார்த்தை தான் சொன்னார் அண்ட் இட் வாஸ் அ வெரி வெரி பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த கதாபாத்திர ஒரு தேடல் வந்து நான் இட்ஸ் எ வெரி பர்சனல் ஷோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிப்பானேன் நான் சின்ன வயசுலேருந்து ஒரு கமல்ஹாசன் ஸ்டூடெண்ட் நான் ஒரு கமல்ஹாசன் வசிகள் நான் ஒரு வானவி கமல்ஹாசன் கூட நான் சொல்லிங்க ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கிற நாளில் வந்து எல்லாமே கமல் சர் கமல்சருன்னு சொல்லி தான் வந்தது கமல் ச இது வரைக்கும் எந்த படத்துலேயும் என்ன என் கூட நடிச்சிருந்தான்னு நான் சொல்லுவேன் ஆனால் என் கூட அவர் என்னோடய ஃபஸ்ட்டு படத்துலேயும் நடிச்சிருக்காரு பிகாஸ் நான் இது வரைக்கும் எப்போ கேமரா ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்டு மணியாவது உயரத்துலேருந்து அவர் என்னை கூடவே வைடாமிச்சுட்டே வந்திருக்கார் ஸோ நான் எப்படி ஒரு டேரக்டர் சங்கரோட ப்ராடக்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாஸ் என்னோட சீரன் ஸோ தேங்க்யூ கமல் சார் ஃபார் எக்ஸிஸ்டிங் நீங்கள் இல்லைன்னா ஒரு மணிகனாக நான் இல்லை அண்ட் இந்த படத்தில் ஒரு அதாவது இந்த ட்ரெய்லர் நீங்களும் பார்த்துருப்பீங்க நான் இப்போதும் சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் படம் எல்லா ட்ரெய்லரும் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெய்லரில் நான் என்னையும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் வந்து அண்ட் மறுபடியும் அந்த அந்த மூமெண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு சங்கர் சார் கில் ஐ நெவர் ஃபர்கெட் பேஸ் சார் அண்ட் பிகாஸ் எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் சங்கர் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் அப்படியே நான் ஷூட்டிங்கில் நான் வந்து போய் போயிட்டு சங்கர் சர் டேரக்டர் ஸ்டேண்டில் போயிட்டு சாரி அந்த முன்னாடி இருக்காரு சார் அப்படின்னு சொல்லுவேன் ஸோ எனக்கு எப்படி இருந்துக்கும் யோசிச்சுப்பாரு போய் நடிகை அப்படின்னு சொல்லி அவர் வெரைட்டி ஒன்று போய் ஷூட்டிங்கில் அண்ட் இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸுங்க பார்த்து நான் சொல்லிகிட்டே போகிறோம் பட் இந்தியன் டூ இஸ் வெரி இம்பார்ட்டன் ஃபூட்டிங் இந்த காலகட்டத்தில் அவனுக்கு என்ன அவங்க என்ன எப்படி இருக்கும் கேட்கணும் அவனுக்கு திரும்ப வரணும் யா அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நெஜமாகவே அவங்க திரும்ப வந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் இங்கே டூ அண்ட் டாட்டா வராது அதான் விட போகிறாரு அதை மட்டும் உங்களுக்கு எழுதி வச்சுக்கிறேன் இந்த படத்தில் பண்ண ஒவ்வொரு தொழில்நுட்பங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லுங்கள் கேமராமேன் ரவிவர்மன் சார் மியூசிக் டேரக்டர் அனிருத் திஸ் ஃபில் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஃபில்ம் ஃபார் ஆர்ஸ் ரொம்ப ரொம்ப காதலிச்சு பண்ண வேண்டிய இந்த படத்தை வந்து நிறைய பேர் இப்போ டிக்கெட் வாங்குகிற ரசிகர்களே வந்து எவ்வளோ கொடி பண்ணுவோம் எவ்வளோ வசூல் பண்ணணும்னா அவங்க அடிச்சிக்கிறாங்க இருக்கும் இது நம்மளும் அந்த விளையாட்டத்தில் சேர்ந்து போனேன் இந்த படம் வசூல் செய்யறது நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அப்படியும் தாண்டி லைக் ஆங்கிலத்துக்கும் ரெட் ஆங்கில நேரத்துக்கும் அவங்க போட்ட நம்பிக்கைக்கும் அவங்க போட்ட முதலீடுக்கும் ரொம்ப பெரிய இந்த படம் கொடுக்கும் அந்த நம்புகிறேன்

Shankar sir, magic is in your Takargala program, the time held in the Poker Celtic in, the, in, the in We have been waiting for his magic on the big screen and keep your expectations high because like, Shankar is already a milestone setter and also a uh, Tamil setter. So it's just going to be extraordinary and I can't wait for July 12th and we uh, have the support from the Gomba of the country. ಅಂತ ಪಡತೆ ಪತ್ತಿ ನೀವು ಆಡಿಯನ್ಸ್ ಎತ್ತಿರ ಕಂಟೆಂಟೆ ಅಂಡ್ ಕಮಲ್ ಸರ್ ಅಂಡ್ ಶಂಕರ್ ಸರ್ ರೆಂದು ಇರಂಕಿ ಪಬ್ಲಿಸಿ ಪ್ರುಮೋಷನ್ಸ್ ವಹಿಕಾಟಿಯೊ ಪ್ಲಾನ್ ವೆಚ್ಚ ಐ ವಾಸ್ ವೆರಿ ಇನ್ಸ್ಪು ಟು ಸೀ ದಟ್ ಪಬ್ಲಿಸಿಟಿ ಪ್ಲಾನ್ ಬಿಕಾಸ್ ಅವ ಪಡತ ಎಂತ ಪಡತೀ ನಮ್ಮೇ ಪ್ ಕರೆಕ್ಟಾಗಿ ಆಡಿಯನ್ಸ್ ಬೇಸರ ಹೋರಾಟ ಅವರು ಎತ್ತಿಟ್ರು ಸೊ ಹ್ಯಾಕ್ಸ್ ಆಫ್ ಗೋತ್ ಅಂಡ್ ಅವ್ರಿಪಿ ಒಂದು ಸ್ಕೂಲಿಲ್ಲ ನೀವು ನರಾಂ ಇನ್ನು ಜೂಲೈ ಟ್ವಲತ್ವರೆಗೂ ಡೈಲಿಯದೋ ಬಿಸಿ

ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் அப்படிங்கிற நாங்கள் நம்புறோம் அண்ட் நெக்ஸ்ட் உங்களோட பேச வர